அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இப்போ ஸ்மூத்தி செய்கிறதுக்காண்டி நாலு மாம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த நாலு மாம்பழத்தை நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடுங்க. அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அது கூட பச்சை பாலோ இல்லை காய்ச்சின பாலோ அதை ஒன்றா சேர்த்துக்கிடுங்க. நான் வந்து இதுக்கு வந்து சீனியோ நாட்டு சர்க்கரையோ மில்க் மேடோ எதுவுமே நான் சேர்த்துக்கிடலை இனிப்புக்கெலாம். ஏன்னா மாம்பழத்தில் உள்ள அந்த இனிப்பே போதுன்ட்டு தான் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இனிப்பு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை மில்க் மேடோ இல்லை சீனியோ உங்களோட டேஸ்ட் எப்படியோ அதை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் பால் காய்ச்சின பாலில் ஒரு பீஸ் ஏலக்காய் போட்டு காய்ச்சிருக்கேன், அது மட்டும்தான். அதை நான் இந்த இது இப்படி நல்லா அரைஞ்சிருச்சா மாம்பழம், இனி இது கூட நான் அந்த பாலை ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுதேன். எடுத்துட்டு நமக்கு தேவையான அளவு லிக்யூட் பதத்தில் எடுத்துக்கிடுங்க. நான் வந்து ரொம்ப தண்ணியெல்லாம் நான் எடுத்துக்கிடலை, கொஞ்சம் ஓரளவு கட்டியாக இருக்கிற மாதிரி தான் நான் எடுத்துக்கிட்டேன். அப்படின்னா தான் ஸ்மூத்தி குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும், வலுவலுன்னு இருக்கும். அதனால தான் இங்கே பாருங்கள், இந்த அளவு பதத்தில் தான் நான் எடுத்திருக்கேன். இது குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த மாதிரி உள்ளது சாப்பிட்ற போது. இன்னும் அது அது காலகட்டங்களில் கிடைக்கும் போது நம்ம அதை ஒவ்வொன்றில் ஒவ்வொரு விதமாக அதை ட்ரை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஒன்று மாம்பழத்தில் வெறுமனே கட் பண்ணி ரைஸோடையும் சும்மாவும் சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா மேங்கோ ஐஸ்கிரீம் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், மேங்கோ ஜூஸ் சாப்பிடலாம், இல்லைன்னா மேங்கோ புட்டிங், இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நமக்கு எது தெரிஞ்சதோ அதெல்லாம் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து ஸ்மூத்தி தான் நான் செஞ்சுருக்கேன். இது கூட நமக்கு நட்ஸ் இருந்தாலும் நட்ஸ் கட் பண்ணி போட்டுக்கிடுங்க, இல்லைன்னா சப்ஜா சீட்ஸ் இருந்தாலும் அதையும் ஊற வச்சு இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அது எல்லாமே சேர்த்துக்கிடலை, வெறும் ப்ளைனாகவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் நான் ப்ளைனாக தான் நான் செஞ்சு பார்த்துருக்கேன். இந்த மாதிரி உள்ளது எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லாவே இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் நானுமே, ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருந்தது. ஏன்னா இதில் எக்ஸ்ட்ரா சீனி எல்லாம் போடலை, ஏன்னா நல்லா பழுத்த மாம்பழங்கிறதுனால நமக்கு அது எதுவுமே நமக்கு தேவைப்படலை. நீங்களும் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அலைக்கும் சலாம்.